அக்டோபர் 1 முதல் ஐக்கிய அரபு அமீரகத்தில் சில முக்கிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுவதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். 1. அஜ்மானில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் ஆதரவுடன் புதிய போக்குவரத்து அமைப்பு கொண்டுவரப்பட உள்ளது. நாட்டில் வாகனம் ஓட்டும் போது மொபைல் பயன்பாடு மற்றும் சீட் பெல்ட் மீறல்களை கண்டறிய புதியதாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய போக்குவரத்து கண்காணிப்பு அமைப்பை அஜ்மான் காவல்துறையானது அக்டோபர் 1 முதல் செயல்படுத்த உள்ளது. இரண்டாவதாக துபாய் சஃபாரி பூங்கா மீண்டும் திறக்கப்பட உள்ளது. துபாய் சஃபாரி பூங்கா அக்டோபர் 1ஆம் தேதி முதல் மீண்டும் பார்வையாளர்களை வரவேற்பதற்கும் புதிய புதுப்பிப்புகளுடன் பல்வேறு அழிந்து வரும் உயிரினங்களை காட்சிப்படுத்தி 3000 விலங்குகள் கொண்டுவரப்பட்டுள்ளது. மூன்றாவதாக மரபணு சோதனை கட்டாயம். அக்டோபர் 1 முதல் அபுதாபியில் திருமணம் செய்து கொள்ளும் ஐக்கிய அரபு அமீரக நாட்டவர்கள் திருமணத்திற்கு முன் மரபணு சோதனை உட்படுத்தப்பட வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். நான்காவதாக இலவச மார்பக புற்றுநோய் பரிசோதனை. அக்டோபர் 1ஆம் தேதி முதல் பிங்க் கர்வன் திட்டத்தின் மூலம் உலக மார்பக புற்றுநோய் தடுப்பு மாதத்தின் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் இலவச பரிசோதனை மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அக்டோபர் 1 முதல் இலங்கைக்கு செல்ல விசா தேவையில்லை. ஐக்கிய அரபு அமீரகம், இந்தியா உட்பட 35 நாடுகளை சேர்ந்தவர்கள் இலங்கைக்கு சுற்றுலா செல்வதற்கு விசா தேவையில்லை என அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. இலங்கை ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகவும் ஆண்டுதோறும் சர்வதேச சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் முக்கிய இடமாகவும் விளங்குகிறது. கடந்த 2018ஆம் ஆண்டில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 25 லட்சமாக உயர்ந்துள்ளது. அதன்படி சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு நற்செய்தியாக ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன், கத்தார், இந்தியா, இங்கிலாந்து உட்பட 35 நாடுகளை சேர்ந்தவர்கள் இலங்கை வருவதற்கு விசா தேவையில்லை என இலங்கை அரசு அறிவித்துள்ளது. இந்த செயல்முறையானது அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்றும் 6 மாதங்கள் வரை விசா இல்லாமல் இலங்கையில் இருக்கலாம் என இலங்கை சுற்றுலாத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். அமீரகத்தின் எரிபொருள் விலையை நிர்ணயிக்கும் குழுவானது அக்டோபர் மாதத்திற்கான பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை அறிவித்துள்ளது. செப்டம்பர் மாதம் எரிபொருள் விலையானது சற்று குறைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அக்டோபர் மாதத்திலும் எரிபொருள் விலையானது குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி சூப்பர் 98 வகை பெட்ரோல் ஒரு லிட்டரானது 2 திராம்ஸ் 66 பில்ஸாக குறைந்துள்ளது. இந்த வகை பெட்ரோலானது செப்டம்பர் மாதத்தில் 2 திராம்ஸ் 90 பில்ஸாக இருந்தது. அடுத்ததாக ஸ்பெஷல் 95 வகையை சார்ந்த பெட்ரோலானது லிட்டருக்கு 2 திராம்ஸ் 54 பில்ஸாக குறைந்துள்ளது. இந்த வகை பெட்ரோலானது செப்டம்பர் மாதத்தில் 2 திராம்ஸ் 78 பில்ஸாக இருந்தது. மூன்றாவது வகை பெட்ரோலான E+ ஆனது லிட்டருக்கு 2 திராம்ஸ் 47 பில்ஸாக குறைந்துள்ளது. இது செப்டம்பர் மாதத்தில் 2 திராம்ஸ் 71 பில்ஸாக இருந்தது. அதே சமயம் செப்டம்பர் மாதத்தில் லிட்டருக்கு 2 திராம்ஸ் 78 பில்ஸாக விற்பனை செய்யப்பட்டு வந்த டீசலானது அக்டோபர் மாதத்தில் 2 திராம்ஸ் 6 பில்ஸாக குறைந்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.